Hi friends, welcome to Prabha'sTopicz. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம ஒரு book review தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், book ரிவ்யூவில் இன்றைக்கி என்ன book பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, osho 1000 இந்த புக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புக்கில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஓஷோவை பற்றின அவர் எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், அவருடைய வாழ்க்கை எந்த மாதிரி இருந்தது, கடைசியாக அவருடைய முடிவு எந்த மாதிரி அமைஞ்சுது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த புக்கில் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு ஞானியினுடைய தீர்க்க தரிசனம். தேடுவதை நிறுத்துங்கள், தேடியது கிடைக்கும். எல்லா விதமான மனப்பூட்டுகளையும் திறக்கக்கூடிய சாவி அன்பு ஒன்றே. குழந்தைங்க களங்கம் இல்லாதவங்களா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க எதை பற்றியுமே சிந்திக்காதது தான். உண்மை எப்போவுமே நம்ம எதிரிலேயே இருக்குது. நம்ம தான் குருடர்களாக இருக்கிறோம். விழிப்போட நாம் பயணிக்கக்கூடிய பாதை சரியான இலக்கை போய் சென்றடையும். மீதியான இருக்கக்கூடிய ஒருத்தனை சஞ்சலப்படுத்தவே முடியாது. உடல் ஆரோக்கியத்துக்கு மகிழ்ச்சியை விட சிறந்த சத்து வேற எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா 1000 தத்துவங்கள், osho சொன்ன 1000 தத்துவங்கள் வந்து ரொம்ப எளிமையான நடையில, அதே சமயம் இந்த புக்கை வந்து நம்ம வச்சு படிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் அவ்வளோ நல்ல விஷயங்கள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அன்பு ஒன்று தான் தெய்வீகத்தை நோக்கி வைக்கக்கூடிய ஒரு அடி. சரணாகதி அது கடைசி அடி. இந்த ரெண்டு அடிகளும் தான் நம்ம வாழ்க்கையினுடைய முழு பயணமே. புத்திசாலியை மட்டும் ஏமாற்றவே முடியாது. அவன் பார்க்கறதுக்கு முட்டாளை போல காட்சி அளிப்பான். இந்த மாதிரி இந்த புக்கில் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஓஷோவோட புக்ஸ்ன்னு தனியாகவே நம்ம போட்டிருக்கிறோம். பிளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Okay friends, thanks for வாட்சிங். Thank you.